@Thamburan Rishabananthar Sivavakiyar Rishabananthar YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம 13வது நாமயோகம் வியாக்காதம் நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது கடைநிலை நாமயோகங்களில் ஒரு நாமயோகம். மொத்தம் யோகாதிபதி யோகா மொத்தம் 27 நாமயோகங்கள். அதில் 9 சுப நாமயோகம், 9 மத்தியம நாமயோகம், 9 கடைநிலை நாமயோகம்னு ஏற்கனவே நாமயோகங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அதில் இப்போ வியாக்காதம் நாமயோகம் கடைநிலை நாமயோகம். இதுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, யோகாதிபதி பூராடம் நட்சத்திரம் யோகாதிபதியோட நட்சத்திர புள்ளி, அவயோகி குரு புனர்பூச நட்சத்திரம் அவயோகியின் புள்ளி. இப்போது இந்த சுக்கிரன் என்ன செய்வார், குரு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வியாக்காதம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு சலிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னத்தை போய் என்னத்தை பண்ணி அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் மனம் நிறைவே அடையாது. நீங்கள் மன நிறைவாகவே ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு சில சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியாது. அட போங்க அப்படின்றவாங்க கடைசியில். தாமஸ் ஆல்வா எடிசன் தான் சொல்லுவார், பல்பை கண்டுபிடிச்சோன்னே ரொம்ப ஆர்வமாக போய் என் மனைவிட்ட போய் சொன்னேன். நைட்டு 10-11 மணிக்கு போய் மனைவி போய் எழுப்பி ரொம்ப சந்தோஷமாக போய் சொல்லியிருக்கார், ஏம்மா பல்பை கண்டுபிடிச்சிட்டாமா, பல்பு எரிஞ்சிருச்சுமா அப்படின்னு. இந்த அம்மா சொன்னிச்சான், வச்சுட்டு தூங்குங்க, காலைல பேசிக்குவோம், தூக்கம் தூக்கமாக வருது அப்படின்ச்சான். அவர் பின்னாடி தன்னோட வாழ்க்கை வரலாறு ஒரு இடத்துல எழுதியிருக்காரு, 1000 பேர் சொன்னா நீ தோற்று போயிடுவேன்னு, 10,000 பேர் சொன்னா நீ முட்டாள்னு. அப்போல்லாம் எனக்கு அந்த மனசு வலிக்கல, ஆனால் என் மனைவி சொன்ன ஒரே ஒரு வார்த்தையில் உடஞ்சே போயிட்டேன் அப்படின்னு எழுதியிருந்தார். அதை படிக்கும்போது எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. பட் ஆனால் அதை அனுபவிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து ஒரு சலிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். எது பண்ணாலும் ஒரு மனநிறைவு இருக்காது. இவங்களோட குறைகளை மற்றவங்க மேலே சுமத்துவாங்க. அடுத்தவங்க, அதாவது ரெண்டு தரப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு தரப்பு தப்பு பண்ண மாதிரியே இவங்க பேசுறது. அவங்கள நீங்கள் பண்ணதான் தப்பு, நீ செஞ்சதான் தப்பு, நீ இப்படி பண்ணலன்னா இப்படி நடந்திருக்காது, நீ இப்படி செஞ்சுருந்தா இப்படி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஒரு அறிவு இருக்குது, எல்லாருமே அந்த அறிவை நோக்கி தான் பயணிக்கிறோம். கணவன் மனைவியாக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும், தாயும் மகனுமாக இருந்தாலும், தந்தையாரும் மகனுமாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒருத்தர் சொல்கிற கருத்தை அப்படியே ஏற்றுக்கிறது இல்லை. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவில் கொஞ்சம் சிந்திச்சு ஆலோசனைகள்லாம் சொல்லுவோம். இப்போ ஏற்றுக்கப்படாத பட்சத்தில் எப்படி ஒன்று நடக்கட்டுன்னு விட்டுருவோம் இல்லையா? ஆனால் இந்த வியாக்காரம் நாமயத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்க மேலே பழி சுமத்திக்கிட்டே இருக்கிறது. உன்னால தான் இது நடந்துச்சு, நீ இப்படி இல்லைன்னா இது இப்படி நடந்திருக்கும், நீ மட்டும் என் பின்னாடி வராமல் இருந்திருந்தீங்கன்னா என் வாழ்க்கை வேறு மாதிரி மாறி இருக்கும், உன்னைய மட்டும் கட்டி வைக்காமல் இருந்திருந்தாங்கன்னா சந்தோஷமாக இருந்திருப்பேன், எங்கள் அப்பாட்ட நான் அப்பயே சொன்னேன் இந்த பொண்ணு வேண்டாம்ப்பான்னு, ஆனால் எங்கள் அப்பா தான் சொல்ல கேட்காம உன்னைய கொண்டு வந்து என் தலையில் கட்டிட்டாரு அப்படிங்கிறது. அதே மாதிரி மனைவி, நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணலன்னா என்னை திருச்செந்தூரில் கேட்டாங்க, திருப்பதியில் கேட்டாங்க, லண்டனில் கேட்டாங்க, ஆனால் நீ தான் என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. இதெல்லாம் வந்து இந்த வியாக்காதம் நாமயத்துக்கு உண்டானது. உறவினர்கள் மீது ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாமல் போகிறது, இது வந்து வியாக்காதம் நாமயத்துக்கு உண்டானது.
உறவினர்களை இவங்க முன்னோர்கள் ரொம்ப கடுமையாக பேசி கண்ணீர் சிந்த வச்சு ரொம்ப மனம் நோக செய்திருப்பாங்க. இவங்களோட உறவினர்கள் பெருசாக பயணிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி அப்படிங்கிறதுனால இவங்க பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட இவங்க பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது, அவங்கள திருமணம் பண்ணிக்கிறது, இல்லை அவங்களோட வாழ்க்கையில் எந்த வகையில் பயணிக்கிறது, அந்த மாதிரி என்ன வேணால் செய்யலாம். அவயோகி குரு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு இவங்க பிஸ்னஸ் பார்ட்னரு தொடர்பு வச்சுக்கிறது, வேறு எந்த வகையில் தொடர்பு வச்சுக்கிறதுனா தப்பாக நினச்சிக்காதீங்க, வேறு எந்த வகையில் தொடர்பு பெற்றாலும் சரி, அதாவது ஒரு வேலைக்கு இருக்கிறது, அது எல்லாத்தையும் கொஞ்சம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம என்னென்னா எங்கெல்லாம் கரெக்டாக இருக்கணுமோ அங்கெல்லாம் கரெக்டாக இல்லாமல் தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கோட்டை விட்டுறோம். அதனால் எங்கெல்லாம் நம்ம சரியாக இருக்கணுமோ அங்கே சரியாக இருந்துட்டோம்னாலே போதுமானது. அந்த இடத்துல நம்ம ரொம்ப கரெக்டாக பயன்படுத்தி அந்த இடத்த வாழ்க்கையில் நம்ம உயர்வுக்கு பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நம்மளை தவிர வேறு யாருமே நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கே அது நினைக்கிறதுக்கு தோண மாட்டேங்குது சில நேரத்தில். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாலாம் செய்கிறதில்ல. வாழ்க்கை என்ன போயிட்டுருக்கோ அதில் நம்ம அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதானே தவிர நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்குன்னு எத்தனை பேர் பிளான் போட்டு ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளே நம்ம வாழ்க்கைக்கு ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ண முடியலையே, அடுத்தவங்க எப்படி ஷெட்யூல் போட்டு நமக்காக ஒர்க் பண்ணுவாங்க? அதெல்லாம் இல்லை. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன அப்படிங்கிறத ரெடி பண்ணுங்கள். அவயோகி குருவை ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு அவயோகியாக வரக்கூடாது. குரு பலன் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம், குரு பயிற்சியை பார்க்குறோம். குரு பயிற்சியில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, மீனராசி அன்பர்களே குரு பயிற்சி இப்படி இருக்குது, ரிஷபராசி அன்பர்களே குரு பயிற்சி உங்களுக்கு இப்படி இருக்குது. உங்களுக்கு குரு பயிற்சி எப்படியுமே இருக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு அவயோகி, 10 எதிரிக்கு சமமான கிரகம். குரு எங்கே வந்தாலும் உங்களை ரிவெஞ்ச் எடுப்பார். அவர் 3ல் வந்தானா, 4ல் வந்தானா, 5ல் வந்தானா, இந்த பர்சன்டேஜ் எல்லாம் போட்டிருப்பாங்க நம்ம ஜோதிடர்கள். குரு பயிற்சி பலன்கள் மேசராசியிலேருந்து ஆரம்பித்து மீனராசி வரைக்கும் இத்தனை பர்சன்டேஜ் குரு இங்கே வந்திருக்கார், 4ஆம் இடத்துல இருக்கிறார், 5ஆம் இடத்துல இருக்கிறார், 7ல் குரு வந்துட்டார், உங்களுக்கு கல்யாணம் பையன். ஆனால் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா 7ல் குரு வந்தார்னா 7லேருந்து 7ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்ப்பார். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். அவயோகி போய் எப்படி போய் கலத்திரத்துக்கு நன்மை செய்வார்? முதல்ல இந்த கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. அவயோகி நான் தான் உங்களுக்கு பார்த்து எதிரிக்கு சமமானவன், நான் எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுவேன்? உங்களை அழிக்கணும்னு காத்திருக்கிற ஒரே ஆள் நான் தான் வச்சுக்கோங்க. நான் எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுவேன்? உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரே ஆள் நான் தானே, என்னை தவிர வேறு யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. அதான் விஷயம், கான்செப்ட். சுக்கிரனை தவிர உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. அப்போ அந்த சுக்கிரன் என்னவா இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உங்கள் சூரியன் எங்கே நிற்கிது, அப்போ சுக்கிரன் உங்களுக்கு முடக்க நட்சத்திரமாக இருக்கிறதா, இல்லை சுக்கிரன் உங்களுக்கு அவயோகியாக வரமாட்டார், சுக்கிரன் உங்களுக்கு வைநாசிக அதிபதியாக வராரா, இல்லை சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவயோக நட்சத்திரத்தில் நிற்கிறாரா? புனர்பூசத்தில் போய் சுக்கிரன் நிற்கிறாருன்னு வச்சுங்க, மிதுனத்தில் இல்வாழ்க்கை இல்லை சொல்லிடலாம் தெளிவாக. நீங்கள் எப்பேற்பட்ட டான் ஜாதகமாக இருந்தாலும் சரி, புனர்பூசத்தில் போய் யாருக்கெல்லாம் வியாக்காதம் நாம யோகத்தில் சுக்கிரன் நிற்கிதோ, யோகாதிபதி தான், ஆனால் போய் அவயோகி நட்சத்திரம் புனர்பூசலை நின்றுட்டார்னா இல் வாழ்க்கை இல்லை. கதவுக்கு வெளியில் வேணா நான் புலி அப்படிங்களா, உள்ளே போனால் எலி தான், தனித்தனி பெட்ரூம் தான், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா அப்படித்தான் பண்ணும். இயற்கை உங்களை கொடுத்து தான் கெடுக்கும். அதை ஒரு கான்செப்டை முதல்ல புரிஞ்சுக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. அதை என்ன பண்ணும், கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை அப்படியே ஜோல்டிங் காட்டும். அதே போல் உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் கொடுத்து உங்களை அனுபவிக்க வைக்கும். அதுதான் இயற்கை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, அதன் ரீதியாக இயற்கை நமக்கு பண்ணுது. ஸோ உங்கள் சுக்கிரன் போய் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறாரான்னு பாருங்கள். ஒருவேளை மீனம் பூரட்டாதியில் சுக்கிரன் நின்று விட்டால் கடுமையான பெண் சாபம், சாதாரணப்பட்ட சாபம்லாம் கிடையாது, மிக கடுமையான பெண் சாபம். அங்கே முன்னோர்கள் வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் துரத்தியிருப்பாங்க. பெண்களை கடுமையாக பேசி பெண்கள் போய் தண்ணியில் விழுந்து மரணம் அடைஞ்சிருப்பாங்க. பெண்கள் ரொம்ப கடுமையான சாபத்தை உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. பூரட்டாய் நட்சத்திரத்தில் சுக்கிரன் நின்னால் யோகாதிபதி தாங்க பூரட்டாயில் தாங்க நிற்கிறாரு, யோகாதிபதி தாங்க கும்பத்தில் நிற்கிறாருங்க, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல நிற்கிறாருங்க, இல்லை லக்னத்திலே நிற்கிறாருங்க அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக யோகாதிபதி அவயோகி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் புனர்பூசலையோ பூரட்டாயிலோ நிற்கவே கூடாது. நின்னா உங்களுக்கு அங்கே யோகாதிபதியும் வேலை செய்ய மாட்டார், அவயோகி உங்களை எச்சா தாளிப்பார். ஏன்னா யோகாதிபதிக்கு ஒரே பார்வை தான், சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், எங்கே நின்னாலும் 7ஆம் பார்வையாக தான் பார்ப்பார். ஆனால் அவயோகிக்கு 1 5 7 9 பார்வை இருக்குது. அவயோகி குரு தான் இருந்த இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக பார்ப்பார், 7ஆம் பார்வையாக பார்ப்பார், 9ஆம் பார்வையாக பார்ப்பார். ஒருவேளை குரு சுக்கிரனை 7ஆம் பார்வையாக சமசப்தமாக பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ சிம்மத்தில் குரு இருக்காருன்னு வச்சுங்க, சுக்கிரன் போய் 7ல் பூரட்டாயில் நிற்கின்னு வச்சுங்க, அங்கே உங்கள் வாழ்க்கையை எந்த வகையிலையும் மேலே போக விடாமல் அப்படி டைட்டாக இந்த பேரிங் போட்டு பிடிச்சிருக்கும் பாருங்க, இன்டர்லாக் பண்ணி அந்த மாதிரி பிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த பேரிங் துரு பிடிச்சா போய் நிற்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். நம்ம தான் அதை என்ன கண்ணை விட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம சரிப்படுத்தி நம்ம வண்டியை நம்ம தான் ஓட்டிக்கணும். வேறு யாரும் நம்ம வண்டியை ஓட்டுறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்கிறக்கே அவங்கவுங்களுக்கு நேரம் இல்லை சாமி. அடுத்தவங்க வந்து நமக்காக இதெல்லாம் ஜட்ஜிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம தான் நம்ம வாழ்க்கையை என்னென்னு பார்த்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகணும். அப்போ யோகாதிபதி எப்படி இருக்கார், அவயோகி எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியலன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் டேட்டா பொறுத்த வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நாம யோகம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எப்படி சரி பண்ணிங்கன்னு தெரிஞ்சால் உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை உங்களுக்கு யோகாதிபதி திசை நடக்குதா, அவயோகி திசை நடக்குதா, இப்போ நீங்கள் வியாக்காதம் நாம யோகமாக இருந்து உங்களுக்கு குரு திசை தொடங்கியிருக்கு, இல்லை குரு திசை ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னா குரு திசை 16 வருஷமும் ரிவெஞ்சு தான், அதில் மாற்றமே கிடையாது. குரு எங்கே போய் பயிற்சி ஆனாலும் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறதில்ல. குரு திசை வந்துச்சு ஆடி போய் ஆவடி வந்தால் டாப்பில் வந்துருங்கிறதுக்குலாம் அங்கே வேலையே கிடையாது. குரு உங்களை எத்தனை சிரமப்படுத்தணுமோ அத்தனை சிரமப்படுத்துவார். ஒருவேளை குரு போய் அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்தினால் பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே போய் நின்று திசை நடத்தினால் மிக கடுமையான மிக மோசமான பலன்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கர்ம நட்சத்திரத்தில் அவயோகி போய் நின்ட்டார் அப்படின்னா, ஏன்னா குரு நிற்கக்கூடாத ரெண்டு நட்சத்திரம் அப்படின்னா ஒன்று அஸ்தம், இன்னொன்று பூரட்டாதி. இதில் ரெண்டுலேயும் குரு நின்னா அவன் வாழ்க்கை காலி சாமி, வாய்ப்பே கிடையாது. ஸோ அதிலேருந்து நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம சித்தர்கள் நமக்கு 100 விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். இதுக்காக லட்சக்கணக்கில் செலவெல்லாம் நீங்கள் பண்ண தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு 1500 எளிய பரிகாரத்திலேயே நீங்கள் எளிமையாக கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும். இறைவன் ஒருவனே நம்மை காப்பாற்ற வல்லவன். வாங்க, எல்லோருமே இறைவனை நம்பி தானே பிறந்தோம். நம்ம யாரை நம்பி இங்கே பிறந்தோம்? அதான் கண்ணதாசன் சொன்னார்ல, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்னு. யாரை நம்பி நம்ம பிறக்கல சாமி, நம்மளை படைச்சவனை நம்பி தான் நம்ம பிறந்திருக்கோம். மரத்தை வைத்தவன் தண்ணி ஊற்றுவான். நம்ம அடுத்தது நாளைக்கு நம்ம பார்க்க போகிற நாமயோகம் ஹர்சனம் நாமயோகம். ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி அவயோகி, ஹர்சனம் நாமயோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஏதாவது சந்தேகம்னா என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி எடுக்க முடியலன்னா கோச்சிக்கிறாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் வந்து சேரும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.